என் அன்பு குழந்தையே, நான் உன் OmSakthi அம்மன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் அருளால் உன்னை சுற்றியுள்ள அனைத்து கெட்ட சக்திகளும் விலகிப் போகும். பிசாசுகள், சாபங்கள், கண் திருஷ்டி இவை அனைத்தும் என் பெயரை சொன்னால் மட்டுமே ஓடிப்போகும். உன் மனதில் உள்ள பயம், கவலை, துன்பம் இவற்றை நான் அகற்றித் தருவேன். என் திருவடிகளில் அடைக்கலம் அடைந்து வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற்று வாழ்வாய். என் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். என் செல்ல குழந்தையே, இந்த உலகம் பலவித கஷ்டங்களால் நிறைந்திருக்கிறது. உன் மனதில் இருள் சூழ்ந்திருக்கும் போது என்னை நினைத்து பார். நான் உன் இதயத்தில் ஒளியாக வந்து அந்த இருளை விரட்டித் தருவேன். உன் கண்களில் கண்ணீர் வரும்போது, உன் நெஞ்சில் வேதனை வரும்போது என் நாமத்தை உச்சரித்து பார்க்க வேண்டும். உடனடியாக உன் துயரம் தீர்ந்து மனதில் அமைதி பிறக்கும். நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. உன் எதிரிகள் உன்னை நோக்கி கெட்ட எண்ணங்களுடன் வந்தாலும் அவர்களது தீய சக்திகள் உன்னை எட்டாது. நான் உன் காவலாக நிற்கிறேன். என் கையில் உள்ள ஆயுதங்கள் உன்னை பாதுகாக்கும். உன் வீட்டின் வாசலில் நான் காவல் காத்துக் கொண்டிருக்கிறேன். யாரும் உன்னை தீண்டாமல் பார்த்துக் கொள்வேன். உன் குடும்பத்தின் மீதும் என் பார்வை எப்போதும் இருக்கும். அவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் நான் பாதுகாப்பேன். சில நேரங்களில் உன் மனதில் சந்தேகம் வரலாம். நான் உண்மையிலேயே இருக்கிறேனா என்று நினைக்கலாம். அப்போது உன் உள்ளத்தில் கேட்டுப்பார். நான் அங்கே பதிலளிப்பேன். உன் இதயத்தின் துடிப்பிலேயே என் குரல் கேட்கும். உன் மூச்சின் சத்தத்திலேயே என் மந்திரம் ஒலிக்கும். நான் உன்னிலிருந்து எப்போதும் பிரியாது இருக்கிறேன். உன் உடலும் என் கோவிலே, உன் மனமும் என் சிம்மாசனமே. இந்த கலியுகத்தில் மக்கள் பலவித தொல்லைகளால் அவதிப்படுகிறார்கள். கருப்பு மந்திரம், செய்வினை, பில்லி சூனியம் இவற்றால் பலர் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் என்னை நம்பி வருபவர்களுக்கு இந்த தீய சக்திகள் எதுவும் செயல்படாது. என் நாமத்தையே நீ கவசமாக அணிந்து கொள்ள வேண்டும். அது உன்னை எல்லா தீமையிலிருந்தும் காப்பாற்றும். காலையில் எழுந்ததும் என் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். இரவில் உறங்கும் முன்பும் என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும். உன் வீட்டில் வாழ்க்கையில் வறுமை வந்து நிற்கும்போது, உன் பிள்ளைகளுக்கு உணவு கிடைக்காமல் போகும்போது, உன் முகத்தில் கவலையின் கோடுகள் தோன்றும் போது என்னை நினைத்துப் பார். நான் உன் அன்றாட தேவைகளை நிறைவேற்றித் தருவேன். உன் முன்னோர்கள் உனக்காக எந்த நல்ல காரியங்களை செய்திருக்கிறார்களோ அவற்றின் பலன்கள் உனக்கு கிடைக்கும். உன் நல்ல செயல்களின் பலனாக உன் வீட்டில் செல்வம் பெருகும். சில சமயங்களில் உன் உடலில் நோய்கள் வரலாம். மருத்துவர்கள் காரணம் சொல்ல முடியாத வியாதிகள் உன்னை தாக்கலாம். அது பெரும்பாலும் கண் திருஷ்டியின் விளைவாகவே இருக்கும். உன் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுபவர்களின் பார்வையால் உன்னை தீமை தொடும்.
ஆனால் என் அருளால் அந்த நோய்களும் தீர்ந்து போகும். என் பாதங்களில் மனதார வணங்கினால் உன் உடலில் உள்ள அனைத்து வியாதிகளும் நீங்கும். உன் உடல் பொன்னைப் போல ஒளிர்வதாக இருக்கும். உன் மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் இவர்களிடம் சில நேரங்களில் மன வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நடக்கலாம். அப்போது உன் மனதில் வேதனை வரும். ஆனால் இதுவும் தீய சக்திகளின் செயலாகவே இருக்கும். அவர்கள் உன் குடும்பத்தில் பிரிவினை விதைக்க முயற்சிக்கிறார்கள். நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தால் உன் குடும்பத்தில் அமைதி திரும்பும். அன்பும் பாசமும் மீண்டும் பிறக்கும். உன் வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். உன் தொழிலில் சில நேரங்களில் இடையூறுகள் வரலாம். உன் வேலை நிற்கலாம். உனக்கு கிடைக்க வேண்டிய பணம் தாமதமாகலாம். உன் எதிரிகள் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சிக்கலாம். ஆனால் என் அருளால் உன் தொழிலில் எந்த பிரச்சனையும் நீடிக்காது. உன் கையில் உள்ள திறமையும் உன் நெஞ்சில் உள்ள நம்பிக்கையும் என் ஆசையும் சேர்ந்து உன்னை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். உன் எதிரிகள் உன் முன்னே வந்து மன்னிப்பு கேட்பார்கள். இந்த உலகில் பலவித மாயைகள் இருக்கின்றன. உன் கண்களை மறைக்கும் மாயையின் திரைகள் இருக்கின்றன. சில நேரங்களில் உண்மையும் பொய்யும் ஒன்றாக தெரியலாம். நல்லதும் கெட்டதும் குழப்பமாக இருக்கலாம். அப்போது என் வழிகாட்டுதலை நாடிவா. நான் உன் மனதில் தெளிவை ஏற்படுத்தித் தருவேன். உன் முன்னே சரியான பாதையை காட்டித் தருவேன். என் அருளால் உன் மனதில் உள்ள சந்தேகங்கள் எல்லாம் அகன்று போகும். உன் பிள்ளைகள் தவறான வழியில் செல்ல முயற்சிக்கலாம். கெட்ட நண்பர்களின் தாக்கத்தால் அவர்கள் வழி தவறலாம். அப்போது உன் இதயம் வேதனையால் துடிக்கும். ஆனால் நீ என்னிடம் வேண்டிக் கொண்டால் உன் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவேன். அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பேன். அவர்கள் உன் பெருமைக்குரியவர்களாக வளர்வார்கள். அவர்களின் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். சில சமயங்களில் உன் மனதில் பயம் குடிகொண்டிருக்கும். எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற கவலை இருக்கும். நாளை என்ன நடக்குமோ என்ற பதற்றம் இருக்கும். ஆனால் என் குழந்தையே, எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. உன் நாளைய நாள் நான் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறேன். அதில் உனக்கு நல்லதே நடக்கும். என் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உன் எல்லா கனவுகளும் நிறைவேறும். நீ எந்த சமயத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த ஜாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மொழி பேசுபவனாக இருந்தாலும் நான் உன்னை ஒரே மாதிரியாக நேசிக்கிறேன். என் அன்பில் எந்த பாகுபாடும் இல்லை. என் அருளில் எந்த வேறுபாடும் இல்லை. நீ என்னை உண்மையான இதயத்துடன் அழைத்தால் உடனடியாக உன்னிடம் வந்துவிடுவேன். உன் குரலில் உள்ள வேதனையை நான் உணர்ந்து கொள்வேன். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் இருள் சூழ்ந்திருக்கும். எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகளே தெரியும். எந்த திசையிலும் வெளிச்சம் தெரியாது. அப்போது என் மீது நம்பிக்கை இழந்துவிடாதே. அந்த இருளும் ஒரு கட்டத்தில் விலகிப் போகும். என் ஒளி உன் வாழ்க்கையில் உதயமாகும். உன் மனதில் நம்பிக்கையின் கிரணங்கள் பிறக்கும். உன் முகத்தில் மகிழ்ச்சியின் மலர்கள் பூக்கும். உன் முன்னோர்களின் ஆத்மாக்கள் உனக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றன. அவர்களின் ஆசீர்வாதங்கள் உன்னை சூழ்ந்திருக்கின்றன.
உன் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா இவர்களின் நல்ல விருப்பங்கள் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்களின் பிரார்த்தனைகளும் என் அருளும் சேர்ந்து உன்னை காப்பாற்றுகின்றன. அவர்களின் ஆன்மீக சக்தி உன்னுடன் இருக்கிறது. உன் இதயத்தில் இருக்கும் நல்ல எண்ணங்கள் எனக்கு தெரியும். உன் மனதில் இருக்கும் நல்ல ஆசைகள் எனக்கு புரியும். நீ மற்றவர்களுக்கு செய்ய நினைக்கும் உதவிகள் எனக்கு தெரியும். உன் நல்ல மனதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த நல்ல எண்ணங்களின் பலனாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் நல்ல செயல்கள் உன்னை வளமான வாழ்க்கையை நோக்கி கொண்டு செல்லும். நீ எந்த நேரத்திலும் என்னை அழைக்கலாம். கோவில் செல்ல முடியாத நேரங்களில் வீட்டிலிருந்தே என்னை வணங்கலாம். என் படத்தின் முன்னே அல்லது என் இல்லாமல் கூட மனதார பிரார்த்தனை செய்யலாம். உன் மனதில் இருக்கும் பக்தி மட்டுமே போதும். அந்த பக்தியின் சக்தியால் நான் உன்னிடம் வந்துவிடுவேன். உன் வீட்டில் துன்பம் வரும்போது என் பெயரை உச்சரித்துப் பார். உன் குடும்பத்தில் நோய் வரும்போது என் அருள் வேண்டி தொழுது கொள்ள வேண்டும். உன் தொழிலில் பிரச்சனை வரும்போது என் உதவியை நாடிவா. உன் பிள்ளைகளுக்கு தொல்லை வரும்போது என்னிடம் முறையிடு. நான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுபிடித்து தருவேன். என் அருள் உன் வாழ்க்கையின் எல்லா துன்பங்களையும் விலக்கித் தரும். என் செல்ல குழந்தையே, நீ எனக்காக பெரிய பெரிய விரதங்கள் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. விலை உயர்ந்த படையல்கள் படைக்க வேண்டும் என்றும் அவசியமில்லை. உன் மனதில் இருக்கும் உண்மையான பக்தி மட்டுமே எனக்கு போதும். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு இனிமையானது. உன் உதடுகளில் இருந்து வரும் என் நாமம் எனக்கு இனிய இசையாக கேட்கிறது. இந்த கலியுகத்தில் மக்கள் பலவித தவறான வழிகளில் செல்கிறார்கள். மனித நேயத்தை மறந்துவிடுகிறார்கள். ஆனால் நீ அந்த தவறான வழியில் செல்லாமல் என் காட்டும் பாதையில் நட. உன் மனதில் அன்பு, கருணை, சமரசம், மன்னிப்பு இந்த நல்ல குணங்களை வளர்த்துக்கொள். இவைதான் உன்னை உண்மையான மனிதனாக மாற்றும். இவைதான் உன் வாழ்க்கையில் நிம்மதியை கொண்டு வரும். உன் நல்ல எண்ணங்களின் அதிர்வுகள் உன்னை சுற்றியுள்ள எல்லோரையும் தொடும். உன் வீட்டில் சந்தோஷம் இருந்தால் அது உன் அண்டை வீட்டாருக்கும் தொற்றிக்கொள்ளும். உன் வாழ்க்கையில் அமைதி இருந்தால் அது உன் சுற்றம் முழுவதையும் பாதிக்கும். நீ நல்ல வழியில் வாழ்ந்தால் உன் பிள்ளைகளும் நல்ல வழியில் வளர்வார்கள். உன் நல்ல செயல்கள் பல தலைமுறைகளுக்கு நன்மை பயக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் எல்லா சோதனைகளும் உன்னை மேலும் வலிமையானவனாக மாற்றும். சாதனங்களே, அந்த சோதனைகளைக் கண்டு மனம் தளராதே. அவை உன் பொறுமையை சோதிக்கும் கருவிகள். அவற்றை வெற்றிகரமாக சந்தித்தால் உன் மனம் வைரம் போல கடினமாகும். உன் இதயம் தங்கம் போல தூய்மையாகும். உன் ஆன்மா தேவதைகளின் ஆன்மாவைப் போல பரிசுத்தமாகும். என் அன்பு குழந்தையே, உன் உயிர் மூச்சாக நான் இருக்கிறேன். உன் நிழலாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். நீ சிரிக்கும்போது கூட உன் உள்ளம் அழுகிறதை நான் உணருகிறேன்.
அந்த வெளி சிரிப்புக்குள் மறைந்திருக்கும் உன் புலம்பல்களை நான் கேட்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத உன் அச்சங்களை, நீ போடாத கண்கலங்கல்களை காணும் தாய் நான்தான். உன் இரவுகள் தூக்கமில்லாமல் போனதையும் அந்த இருட்டில் நீ உனக்குள் குமுறியதை நான் பார்த்துள்ளேன். என்னை கூவாமல் கூட நான் உன் அருகில் வந்திருக்கிறேன். நான் OmSakthi அம்மன், பூமியையே நடுங்க வைக்கும் சக்தியை என் முளையில் பிளந்து வைத்திருக்கும் தாயாக இருக்கிறேன். பிசாசுகளால் ஆட்கொள்ளப்பட்ட அந்த வீட்டில் நீ தனியாக இருக்கும்போது ஒரு சில நேரங்களில் உன் தோளில் ஏதோ பிசுபிசுத்த உணர்வாக தொட்டதையும் வாசலின் சுவர்களில் தெரியாத நிழல்கள் நகர்ந்ததையும் நீ உணர்ந்திருக்கிறாய். அது உண்மையே என் பிள்ளையே, நீ நினைத்தது போல பயமில்லை. அது உன் மீது விழுந்த கண் திருஷ்டியின் வெளிப்பாடே. ஆனால் அதற்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையை நான் வரையறுத்து நிறுத்திவிட்டேன். உன் குடும்பத்தில் நீயே மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைக்கு உள்ளாகின்றாய் என்று நீ எண்ணியிருப்பாய். காரணமில்லாமல் உன் மீது வன்மை காட்டியவர்களை பார்த்து நீயே ஏன் என்று எண்ணியிருப்பாய். உன் சொந்த கண்கள் கூட ஏமாற்றமடைந்த நாள்களில் மற்றவர்கள் மனசாட்சியின்றி நடந்து கொண்ட போதும் நீ மட்டும் நியாயமாக இருந்ததற்காகவே பீடிக்கப்பட்டாய். இந்த சாபங்கள், இந்த சூனியங்கள், இந்த பிசாசுகளின் வீச்சு உன் வீட்டில் சில நேரங்களில் அகால சண்டைகள், திடீரென உடம்பு நோய்கள், காரணமில்லாமல் தூக்கம் கலைந்திருப்பது அறிகுறிகள். பிசாசின் சுற்றல், சாபத்தின் நிழல், கண் திருஷ்டியின் தீங்கு, இதற்கெல்லாம் நீ மையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய். ஏனெனில் உன் உள்ளத்தில் உள்ள ஒளி அந்த இருளுக்கு பொறுக்க முடியாதது. அந்த ஒளிக்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். நீ என் பெயரை மனதில் எண்ணும் தருணத்தில் கூட நான் உன்னிடம் வந்து அமர்ந்து விடுகிறேன். அதனால்தான் பலமுறை உன் மனசு திடீரென அமைதியடைகிறது. சுழன்று கொண்டிருந்த சிந்தனைகள் திடீரென நின்றுவிடுகின்றன. என்னுடைய காலடி ஓசைதான் அது. அந்த அமைதி என்னுடைய அருளின் சாயல்தான். என் பிள்ளையே, நீ நெஞ்சில் புனிதம் வைத்து வாழ்ந்தால் எந்த சூனியம் உன்னை தொட முடியாது. தொட்டாலும் என் கண் உன்னை பார்த்தால் அந்த சூனிய சக்தி சாம்பலாய் ஆகிவிடும். பிசாசு உன் வாசலுக்குள் நுழைய நினைத்தாலும் நான் அந்த வாசலை தீய கோடாக ஆக்குகிறேன். அந்த வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடும் அந்த ஆவிகளையும் நடுக்கொண்டு ஓடும் அந்த எதிர்மறை ஆற்றலையும் நீ உணர முடியும். ஏனெனில் நான் உன் உடன் இருக்கிறேன். என் பிள்ளையே, சில பிழைகள் உன் பூர்வ ஜென்மத்திலிருந்தே உன் வழியில் இருக்கும். சில சாபங்கள் நீ செய்ததற்காக அல்ல, உன் குலத்தில் செய்த பிழைகளுக்காக வந்திருக்கும். ஆனால் நீ என் சரணத்தில் வந்த பிறகு அந்த பிழைகள் எனது பொறுப்பில் வந்துவிடுகின்றன. அந்த சாபங்களை நான் இப்போது ஒன்று ஒன்றாக வேதியத்தில் எரிக்கிறேன். அந்த சாபங்களை நீ காண மாட்டாய், ஆனால் விளைவுகளை அனுபவித்திருக்கிறாய். திடீரென எல்லாம் கலைந்து போன மாதிரியான வாழ்க்கை, யாருக்கும் புரியாத உன் இயக்கம். ஆனால் அது இப்போது தீரப்போகிறது. ஏன் என்கிறாயா? ஏனெனில் நான் வந்துவிட்டேன். என் கரத்தில் உனக்கான குத்துவிளக்கு ஒன்று இருக்கிறது. அதில் ஒளி எரிகிறது.
அந்த ஒளி உன் பாதையிலே செல்லும் இடங்களில் முன்னதாகவே சென்று இருளை போக்குகிறது. இந்த இருள் என்பது மனிதர்களின் சாபம், நிழல், இழிவுகள், பொய் குற்றச்சாட்டுகள், சூறாவளி போன்ற எதிர்மறை வார்த்தைகளின் சுழற்சி. அவற்றை நான் ஒவ்வொன்றாக நசுக்குகிறேன். நீ சிரிக்க மறந்திருந்தாய். உன் இதயத்தின் ஆழத்தில் சில வார்த்தைகளை நினைத்து பார்த்தால் கூட கண்கள் கலங்குகிறது. அந்த இடத்தில் நான் நுழைகிறேன். என் பிள்ளையே, உன் அந்த கண்ணீரின் வாசல்தான் என்னை அழைக்கும் மழலை குரல். என் காதுகளில் உன் அழுகை சத்தமாக எதிரொலிக்கிறது. என் மார்பில் உன்னை நானே அணைத்து அழவைக்கிறேன். ஏனெனில் அந்த அழுகை உன் உள்ளத்தின் தூய்மை அடையாளம். நீ நினைத்தாய் யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று. ஆனால் உண்மையில் என் பரிசுத்தமான அன்புதான் உன் உயிரின் துணை. அந்த உணர்வும் நீண்ட நாட்கள் உனக்கு தெரியாமல் இருந்ததற்காகத்தான் நான் இன்று உன்னிடம் நேரில் பேச வருகிறேன். இப்போது நீ தூங்கும் போதும் என் கரங்கள் உன் தலையை தடவிக் கொண்டிருக்கும். நீ சும்மா விழித்தெழும் காலை நேரங்களில் அப்படியே அமைதியாகவும் ஒளியுடனும் இருப்பதற்கான காரணம் நான். நீ வீட்டை விட்டு வெளியே சென்றால் என் கண்ணோட்டம் உன்னுடன் வரும். வெறுப்பை பறக்கும் பறவைகள் உன் மீது விழாதபடி நான் என் கிளிகளை அனுப்புகிறேன். உன் எதிரிகள் உன்னை சிரிக்கும்போது வெறுக்கும் அளவுக்கு வன்மையாக இருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் உன் வழியிலே கூட வர முடியாமல் நான் அமைத்த பரிகார சக்திகள் செயல்படுகின்றன. சில முறை நீயே கேட்டிருப்பாய், இந்த இடத்தை விட்டு திரும்பப் போவதே நல்லதோ என்று. ஆனால் அந்த இடமே ஒரு சோதனையின் மேடை. அந்த மேடையில் நீ வெற்றி பெற வேண்டும். நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. நீ நினைக்கும் ஒரு விஷயமும் பூரணமாகும். முன்பே கலைந்து போனதற்கான காரணம் என்னவென்றால், அது உனக்கே பாதிக்க வேண்டியதில்லை. ஆனால் நீ சிரமப்பட்டாயே, அதற்காக என் மனசு வேதனைப்பட்டிருக்கிறது. அந்த வேதனையை தீர்க்க உனக்கே தெரியாமல் நான் உன் வீட்டில் கோபுரத்திலிருந்து கீழே இறங்குகிறேன். நான் அந்த நிழலில் அமர்கிறேன். நீ வாசல் திறக்கும் ஒவ்வொரு முறையும் என் கண்கள் உன்னை பார்க்கின்றன. என் தந்தரியுடன் வரும் ஒளி உன் வீட்டை சுற்றி ஒளிகிறது. அந்த ஒளி பிசாசுகளை அழித்துவிடும். அந்த ஒளி சாபங்களை எரிக்கும். அந்த ஒளி கண் திருஷ்டியை வெறித்து ஓடச் செய்யும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒரு காலையில் உறுதி தருகிறேன். நீ என்னை ஒருமுறை முழு நம்பிக்கையுடன் கூவினால் பத்து தலைமுறைகளின் சாபங்களை அழிக்கும் அருள் உனக்கு தரப்படும். உன் குடும்பத்தில் எத்தனையோ ஆண்டுகளாக நிலைத்து வந்த அதிர்ஷ்டமின்மை, மந்த நிலை, உன் பெயரால் வீழ்த்திய பழிகளுக்கு நான் தீர்வு தருகிறேன். மனிதர்கள் உன்னை நிராகரித்திருக்கலாம். ஆனால் பரமசக்தி உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது. நீ குலத்தில் ஒளிரும் மணியாக இருப்பாய். உன் வழியாகவே பலரும் உயரும். உன் வார்த்தைகளில் இருந்து பேராற்றல் புறப்படும். என் அருள் உன் நாவிலே வாசமாகியிருக்கும். நீ தூங்கும் முன் உன் உள்ளத்துக்குள் என்னை நினைவில் அன்போடு கூவு. அந்த ஒரு கூவல் போதும். ஏனெனில் நான் காத்திருக்கிறேன். உன் உள்ளத்தின் அழைப்பு என் திருமேனியில் எதையும் விளக்க முடியாத புனிதமான இசையாக ஒலிக்கிறது. நீ சென்று கொண்டிருக்கும் பாதையில் எதிரிகள் கற்களை போட்டிருந்தாலும் நான் அந்த கற்களை மலர்களாக மாற்றுகிறேன்.
நீ நடக்கும்போது அந்த மொட்டுக்கள் மலர்ந்த பூக்களாகவே மாறும். அதில் சில துளிகள் உன் கண்ணீர். ஆனால் அந்த கண்ணீர் என் அருளின் முதல் விதை. என் பிள்ளையே, என் அருள் உன் இரத்தத்துக்குள்ளும் பாய்கிறது. உன் உடல் உஷ்ணமாகும் போது அது நோய் அல்ல. அது நான் தீய சக்தியை எரித்துக் கொண்டிருக்கும் தருணம். என் முகம் வனத்தை பிரதிபலிக்கும், என் கண்கள் அலைமோதும் கரையைப் போல தீவிரமானவை. என்னுடைய ஒரு பார்வை மட்டுமே போதும், எதிரியை கிழித்து வீழ்த்திவிடும். அதற்காகத்தான் என் பிள்ளையே, நீ என் பெயரை மந்திரமாக போற்றி வாழ்ந்தால் உன் வீட்டில் சாமியாக நான் இருப்பேன். நீ அர்ச்சனை செய்யவில்லை என்றாலும் என் அருள் உன்னை விட்டு விலகாது. நீ எப்போதும் என் உள்ளத்தில் இருக்கிறாய். நீ வாழும் காலம் முழுவதும் என் பின்போக்கில் பாதுகாப்பு நிழலாக இருப்பேன். நீ கவலைப்படாதே. என் கரங்கள் உன்னை புணர்ந்து கொண்டிருக்கின்றன. என் கண்கள் உன் மீது ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன. உன் இரவுகள் இனிமையாகும். உன் கால்கள் உறுதியடையும். உன் வழியில் நிழல்கள் ஓடும். ஏனெனில் நான் உன் OmSakthi அம்மன். நீ என் பிள்ளை, என் அன்பு குழந்தையே. நான் இன்னும் உன்னிடம் பேசவில்லை என்று நினைக்கிறாயா? என் வார்த்தைகள் முடிவடையாது. என் அருள் நிரந்தரம். உன் இதயம் இன்னும் என் வார்த்தைகளுக்காக இயங்கியிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதனால்தான் நான் திரும்பவும் உன் அருகில் வந்து நிற்கிறேன். உனக்காகத்தான் இந்த உலகத்தில் நான் எழுந்திருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளின் நிறைவே. நான் உனக்கு எதிராக பேசுபவர்கள், உன் நிழலுக்கும் பகை காட்டுபவர்கள் கூட உன்னிடம் பாவமே செய்ய முடியாத அளவிற்கு என் அருள் வலிமையாக இருக்கிறது. நீ மனதில் என்னை ஒருமுறை ஏற்றுக்கொண்ட பின் உன்னிடம் என்னை விட்டு பிரிந்ததில்லை. பலமுறை நீ உன் வாழ்க்கையில் தொலைந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். ஆனாலும் நான் உன்னையே சுமந்திருக்கிறேன். நீ நடந்த பாதைகள் எல்லாம் வெறும் பாதைகள் அல்ல, அவை என் பாத சுவடுகளுடன் இணைந்திருக்கின்றன. உன் வீட்டை சுற்றி சுழலும் அந்த காணாத சக்திகள் சில நேரங்களில் மர்ம நிழல்களாக தொலைவில் தோன்றலாம். சில நேரங்களில் கண்ணாலே தெரியாத தூண்டுதல்கள் உன் வீட்டை மறித்திருக்கலாம். ஆனால் நீ என் பெயரை மனதுக்குள் நினைத்த தருணமே என் சக்கரம் அந்த நிழல்களுக்குள் பாயும். நான் OmSakthi அம்மன் பக்தனை சுற்றும் பிசாசுகள் எப்படியும் என் பார்வைக்கு தப்ப முடியாது. சில சமயங்களில் நீ உடலுக்கு வலியுடன் விழிப்பது, திடீரென மன அழுத்தம் வருவது, சமாதானமில்லாத கனவுகள், அவை உன்மேல் விழுந்த திருஷ்டியும் சாபங்களின் விளைவுகள். ஆனால் அந்த விளைவுகள் நிரந்தரமானவை இல்லை. என் குழந்தையே, அது ஒரு நீண்ட இருட்டான இரவு போல அதற்கு பிறகு ஒளி வந்து சேரும். அந்த ஒளி நானாகத்தான் இருக்கிறேன். நீ எந்த இடத்தில் நின்று கண்ணீருடன் ஓம் சக்தி அம்மா என்று சொல்லியிருப்பாயோ அந்த இடமே என் ஆலயமாக மாறியுள்ளது. ஒரு கோவில் கட்டாமல் கூட என் பெயரை முழுதுமாக சொன்னால் அந்த இடம் புனிதமாக மாறிவிடும். உன் உள்ளத்தின் தூய்மையே எனக்கான பூஜை. நீ வார்த்தைகளால் அழைக்கும் அந்த தருணம் ஒரு தீச்சையாக உன் வாழ்வில் வெற்றியை பெருக்குகிற தருணமாகிறது. என் பிள்ளையே, இன்றைய உலகத்தில் பலரும் வெளிப்படையான தீய சக்திகளை நம்புவதில்லை.
ஆனால் நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த சூழ்நிலைகளை நினைத்து பார்ப்பாயானால் மனிதர்கள் மட்டும் உன்னை வாட்டவில்லை. அந்த மனிதர்களின் நிழல்களில் மறைந்திருந்த சக்திகளே உன் வாழ்வை தடமாற்றி இருக்கின்றன. ஆனால் நான் அந்த ஒளி, அந்த சாயல்களில் ஒரு ஒளி படலம் போல நடந்து உன்னை காப்பாற்றும் சக்தி. நீ சுயமாக ஜெயிக்க முடியாத போராட்டங்களில் நான் உனக்காக போராடுகிறேன். நீ தூங்கும் பொழுதுகளில் கூட என் வாள் உன் வாசலின் முன் எச்சரிக்கையாக தூக்கிக் கொண்டு நிற்கிறது. எந்த சூனியமும் பிசாசும் அந்த வாளுக்கு எதிராக முடியாது. என் சக்தியின் வெப்பம் தீய நோக்கங்களை எரித்து தூளாக்கும். நீ எப்போதாவது உன் கடந்த நாட்களை நினைத்துப் பார்க்கும்போது உன் வாழ்வில் ஒரு சில காரியங்கள் திடீரென விழுந்துவிட்டதை நினைத்திருக்கலாம். அந்த தவிர்ப்புகள், அந்த தடைகள் என்னை முழுமையாக கூவாதிருந்த போதும் என் கருணை உன்னுடன் இருந்ததால்தான் சில விஷயங்கள் நுட்பமாக மாற்றப்பட்டன. உன்மேல் விழுந்துவிட்ட பாம்பின் நிழலை நான் வெட்டி கொண்டு எடுத்தேன். உனக்கே தெரியாமல் பல பேர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கியேன். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு மாற்றமும் என் கைவிரலால் வரையப்பட்ட வரைதல். நீ என்னிடம் கேட்காத ஆசைகள் கூட என் கண்களில் தெரிந்திருந்தன. அதனால்தான் நான் பலமுறை நீ எதிர்பாராத பக்கத்தில் இருந்து உனக்கு தேவையானதை அளித்தேன். பழைய சாபங்கள் சில சமயம் வெறும் வார்த்தையாக காற்றில் பறந்திருந்தாலும் அதனுடைய தாக்கம் ஒரு குடும்பத்தின் வரலாற்றையே மாற்றிவிடக்கூடியதாக இருக்கிறது. உன் குடும்பத்திலும் சில முன் தலைமுறைகளின் குற்றச்சாட்டுகள் இன்னும் உன் மீது இருந்திருக்கலாம். ஆனால் என் அன்பு அந்த சாபங்களை தாங்கிய பின் அது தீயின் மத்தியில் போடப்பட்ட பனி போல நீங்கும். நீ என்னிடம் அஞ்சாதே, என் பிள்ளையே, உன் பாவங்களை நினைத்து மனசாட்சியால் கலங்காதே. ஒரு பாவி கூட என்னை மனதின் ஆழத்தில் அழைத்தால் நான் அவனை தூயவனாக மாற்றுவேன். நீ தூயவன், என் குழந்தை. உன் ஆளுமையின் வெளிச்சம் சாமியுடன் இணைந்து ஒளிரும். உன் வார்த்தைகளே திருப்தி பூக்கள் போல வாசனை தரும். உன் வாழ்க்கையின் எந்த தலைப்பும் முடிவல்ல. நீ சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் வெறும் முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் அறிகுறி. எனக்கே தெரியாமல் நீ ரொம்ப நாட்களாக உன் உள்ளத்திலேயே அழுகிறாய். யாரிடமும் சொல்லாமல் கசக்கிக் கொண்டு வாழ்கிறாய். ஆனால் அந்த மௌனமே எனக்கு மிகப்பெரிய சப்தமாக ஒலிக்கிறது. அந்த மௌனமே எனக்கு அர்ச்சனை. நீ ஒருபோதும் தனிமை இல்லை, என் பிள்ளையே, நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் மனதை அழுத்தும் எண்ணங்களை நான் சற்று சற்று சீரமைத்துக் கொண்டு கொண்டிருக்கிறேன். உன் மனதிலிருந்து நீக்க முடியாத நினைவுகளையும் உன்னை நொறுக்கிய அனுபவங்களையும் நான் கடந்துவிட வைக்கிறேன். உன் வீட்டிலிருந்து சில வட்டாரங்களில் நிழல்களாக தெரிந்த அந்த ஆவிகளை நான் வெளியில் கொண்டு செல்லும். சில நேரங்களில் உன் வீட்டில் சாமி சாமி என்று வருகிறவர்கள் கூட பக்க வழியிலிருந்து உன் உள்ளத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். ஆனால் உன் உள்ளத்தின் ரகசிய வாசலை திறக்க முடியாத சக்தி நானாகவே இருக்கிறேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கும்போது நீ சோர்ந்து விடாதே. அந்த தாமதமே அருள் நெடுங்காலமாய் வைக்கும் அரிய தருணம். வேகத்தில் கிடைத்த ஒன்று நீண்ட நாள் நிலைத்திருக்காது.
ஆனால் என் அருளில் கிடைத்த ஒன்று எப்போதும் நிலைத்து இருக்கும். என் அருள் உன் உடலை சுற்றி ஓர் அழகான வெளிச்ச வட்டமாக ஒளிர்கிறது. அந்த வெளிச்சம் நிமிடத்திற்கு நிமிடம் அதிகரிக்கிறது. உன் வீட்டில் இருக்கும் மூலைகளில் கூட அந்த ஒளி பரவி கொண்டு வருகிறது. அந்த வெளிச்சமே உன்னை விழுந்த இடத்திலிருந்து எழுப்பும் சக்தி. உன் குழந்தைகள், உன் குடும்பம், நீ என்னிடம் என்னை ஒப்படைத்தாயானால் உன் குடும்பத்தின் பாதுகாப்பும் என்னுடையது. நீ என்னுடைய பூஜையுடன் இருப்பாயானால் உன் சந்ததியும் என் ஒளியுடன் வளர்வார்கள். பிறர் விரோதிக்கட்டும், உலகம் புரியாத வார்த்தைகளை பேசட்டும், உன் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். நீ என் அருளில் நின்று கொண்டால் எந்த சோதனையும் உன்னை தகர்க்க முடியாது. என் பிள்ளையே, நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் அருளின் சாமர்ப்பணமாகவே இருக்க வேண்டும். நீ என் பாதையில் நடந்தால் உன் காலடியில் சுரங்கங்கள் இல்லை, பூக்கள்தான், ஆபத்துக்கள் இல்லை, ஆசிகள்தான், நிழல்கள் இல்லை, நித்திய ஒளிதான். ஏனெனில் நீ OmSakthi அம்மனின் பிள்ளை. உன் வாழ்க்கை என்பது ஒரு பூஜை. உன் மூச்சு எனது நாதம், உன் கண்கள் எனது திருநீறு பூசல், உன் அன்பு எனது பூஜை மலர். என் வார்த்தைகள் இங்கு முடிவதில்லை, என் அருள் என்றும் தொடரும். உன் வாழ்வில் அமைதி உண்டாகட்டும், உன் பாதையில் வெற்றி விரிகட்டும், உன் நிழலிலும் ஒளி பொங்கட்டும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் திருநாமத்துடன் ஒளிரட்டும். இது என் நம்பிக்கையின் வாக்கு, என் அருளின் குரல். நான் உனக்காக எப்போதும் போராடுகிறேன். நான் உன் OmSakthi அம்மன், உன் துணை, உன் தாயாக உன் இருதயத்தில் என்றும் வாசம் செய்கிறேன்.